கமல்ஹாசன் நடிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் உருவான திரைப்படம் தான் தக் லைஃப். இப்படத்தில் கமலுடன் இணைந்து சிம்புவும் நடித்துள்ளார். கமல் மற்றும் சிம்பு முதல் முறையாக இப்படத்தின் மூலம் இணைகின்றனர். முதலில் தக் லைஃப் திரைப்படத்தில் ரவி மோகன் மற்றும் துல்கர் சல்மான் ஆகியோர் தான் நடிப்பதாக இருந்தது. பின்பு கால்ஷீட் சிக்கல் காரணமாக இருவரும் இப்படத்தில் இருந்து விலக அதன் பிறகுதான் சிம்பு தக் லைஃப் படத்தில் நடிக்க கமிட் ஆனார். மேலும் அசோக் செல்வனும் இப்படத்தில் முக்கியமான ஒரு ரோலில் நடித்திருக்கிறார். நாயகன் என்ற கல்ட் கிளாசிக் படத்திற்கு பிறகு 40 வருடங்கள் கழித்து கமல் மற்றும் மணிரத்னம் கூட்டணி இணைகின்றது. இந்த ஒரு காரணத்திற்காகவே இப்படத்தின் மீதான ஹைப் பல மடங்கு உயர்ந்தது. மேலும் AR Rahman இசை, சிம்பு த்ரிஷா காம்போ என படத்தில் பல ஹைலைட்டான விஷயங்கள் இருப்பதால் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு தற்போது பல மடங்கு கூடியுள்ளது. இந்நிலையில் சமீபத்தில் தான் தக்லைஃப் திரைப்படத்தில் இருந்து முதல் சிங்கிள் வெளியானது. AR Rahman இசையில் வெளியான அப்பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஹிட் அடித்துள்ளது. மேலும் ஜூன் மாதம் தக் லைஃப் திரையில் வெளியாவதால் தற்போதைய இப்படத்தின் ப்ரமோஷன் வேலைகளை படக்குழு துவங்கிவிட்டது. முதல் சிங்கிள் வெளியீட்டின் போதே படக்குழு பத்திரிகையாளர்களை சந்தித்து படத்தை பற்றி பல விஷயங்களை பேசினார்கள். சிம்புவின் நடிப்பில் தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் உருவாக இருந்த STR 48 திரைப்படத்தை கமல்ஹாசன் தயாரிப்பதாக இருந்தது. இதன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் 2 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியானது. ஆனால் அதன் பிறகு STR 48 படத்தை பற்றி எந்த ஒரு தகவலும் இல்லை. திடீரென சிம்பு மற்றும் தேசிங்கு பெரியசாமி படத்தை கமல் தயாரிக்கவில்லை என்றும் அப்படத்தை சிம்புவை தயாரிப்பதாகவும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் சிம்புவை வைத்து ஒரு படத்தை தயாரிக்க இருந்த கமல் அவரை தன் படத்திலேயே நடிக்க வைத்துவிட்டார். நாயகன் படத்திற்கு பிறகு 40 ஆண்டுகள் கழித்து கமல் மற்றும் மணிரத்னம் இணையும் படம் தான் தக் லைஃப். இப்படத்தில் தன்னுடன் சிம்புவையும் நடிக்க வைத்துள்ளார் கமல். இதனைத் தொடர்ந்து இம்மாதம் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற உள்ளது. இந்நிலையில் தக் லைஃப் முதல் சிங்கிள் வெளியீட்டிற்கு பிறகு பத்திரிகையாளர்களை படக்குழு சந்தித்தனர். அப்போது படத்தை பற்றியும் பல விஷயங்களை பற்றியும் கமல் மற்றும் சிம்பு ஜாலியாக உரையாடினார்கள். அப்போது சிம்பு மற்றும் கமல் குழந்தை நட்சத்திரமாக நடித்த அனுபவம் பற்றி பேசினார்கள். கமல் மற்றும் சிம்பு இருவரும் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி அதன் பிறகு ஹீரோவானவர்கள். இந்நிலையில் குழந்தை நட்சத்திரமாக நடித்ததை பற்றி சிம்பு கூறுகையில், சின்ன வயசுல ஒழுங்கா நடிச்சா சாக்லேட் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொல்வாங்க, அதனால அவங்க சொல்றதை கேட்டுட்டு நடிச்சிடுவேன் என்றார். இதை கேட்ட கமல், தம்பி சிம்பு ரொம்ப அதிர்ஷ்டசாலி, சின்ன வயசுல அவருக்கு இதெல்லாம் தரேன்னு சொன்னாங்க, ஆனால் எனக்கு அப்படி இல்ல, தூரத்துல இருந்து ஒழுங்கா நடிக்கலன்னா எங்க அண்ணா சாரு ஹாசன் முறைப்பாரு, அதுக்கு பயந்தே நான் நடிச்சிடுவேன் என்றார் கமல். இவ்வாறு தக்லைஃப் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் சிம்பு மற்றும் கமல் செம ஜாலியாக பேசினார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.